எம்ஜிஆரும் கண்ணதாசனும் ஒரு கட்டத்தில் பிரிய ஆரம்பிக்கிறாங்க. ஒருவர் ஒருவர் எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சமயத்தில் கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல் அந்த இரண்டு பேர்த்துக்குடைய இருக்கக்கூடிய சண்டையும் சேர்த்து வைக்கிறது. அது என்ன பாடல் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போறோம் நண்பா. கண்ணதாசனும் எம்ஜிஆரும் இருவேறு துருவங்களாக பிரிந்திருந்த காலம். அரசியல் காரணங்களுக்காக எம்ஜிஆரை கண்ணதாசன் கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருந்தார். அதனால் தன்னுடைய படங்களுக்கு கண்ணதாசன் பாடல் எழுத எம்ஜிஆர் கூப்பிடுறதும் இல்லை. அந்த நேரத்தில் அவர் வாலியை பயன்படுத்தி கொண்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் ஏராளமான பாடலாசிரியர்களையும் உருவாக்கி வைத்திருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த நேரத்தில் எம்ஜிஆரையும் கண்ணதாசனையும் இணைத்து வைத்த ஒரு பாடல் என்பது இருக்கிறது. சிவாஜியின் பல படங்களை இயக்கியவர் தான் பி ஆர் பந்துலு அவர்கள். அப்போது சில படங்களில் சரியாக போகவில்லை. அதனால் பொருளாதார நெருக்கடியிலே இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் என்ன செய்யலாம்னு பார்த்தபோது அவரது நண்பர் எம்ஜிஆரை வைத்து ஒரு படம் பண்ணுங்க, எல்லா கடன் பிரச்சனையும் தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் எம்ஜிஆருக்கு என்ன கதை பண்ணலாம்னு யோசிச்சிருக்காரு. அப்போ அவரது கதை இலாக்காவில் கே ஜே மகாதேவன் சாகசம் நிறைந்த ஒரு கதையை சொல்ல அது அவருக்கு பிடித்து விட்டது. உடனே பி ஆர் பந்தலு எம்ஜிஆரிடம் சொல்ல அவருக்கும் பிடித்து போய்விட்டது. உடனே வாலி அழைத்து நாம் அடுத்த படம் பி ஆர் பந்தலுவோட சேர்ந்து பண்ணலாம், கதை ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி இருக்கிறார் நமது எம்ஜிஆர் அவர்கள். அதுதான் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். இந்த படத்தில் அடிமைகளை மீட்டுக் கொண்டு எம்ஜிஆர் கப்பலில் தப்பித்து செல்கிறார். மன்னரின் மகள் எம்ஜிஆரை காதலிக்கிறார். சுதந்திர உணர்வை பிரதிபலிக்கும் வகையிலே பாடல்கள் வேண்டும். இந்த சூழலில் அப்படி ஒரு பாட்டு தேவை என எம் எஸ் வி இசை அமைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த சூழலுக்கு ஒரு பாட்டை போட்டு கொடுத்தால் வாலி எழுதுற பாட்டு இயக்குனருக்கும் எம் எஸ் விக்கும் பிடிக்கல. எம்ஜிஆர் வளர்ந்த கவிஞர்கள் எழுதுவது செட் ஆகல. கடைசியில் எம் எஸ் விஸ்வநாதன் ஆர் பந்தலுவிடம் கண்ணதாசன் இந்த பாடலுக்கு சரியா எழுதுவாரு, அவரை பாருங்கன்னு சொல்றார். நானே இப்பதான் சிவாஜி கிட்ட இருந்து வந்திருக்கேன், என்னால போய் கொடுக்க முடியாது, நீங்க போய் பாருங்கன்னு சொல்றார். உடனே எம் எஸ் வி கண்ணதாசனுடன் பேசுகிறார். உடனே எம்ஜிஆரிடம் எம் எஸ் வி இதற்கு அனுமதி கேட்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லி எம் நமது எம்ஜிஆரும் அனுமதி கொடுத்து விட்டார். கண்ணதாசன் முதலில் இது குறித்து ஆச்சரியமாக கேட்டிருக்கிறார். பின்னர் சம்மதித்திருக்கிறாராம். அதன் பிறகு உடனே அவசரமாக போன்லேயே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எம் எஸ் வி கேட்டிருக்கிறார். அப்போது கண்ணதாசன் அறைக்குள் ஒரு பறவை வந்து உள்ளே வந்து செல்கிறது. அவருக்கு ஒரு ஐடியாவும் வந்திருக்கிறது. அதுதான் முதல் வரி. அடுத்ததாக எம்ஜிஆர் எப்படி ஆடுவார் என யோசிக்க, ஒரு கை மேலே நீட்டுவார், ஒரு கை கீழே நீட்டுவார் அப்படின்னு அதை யோசித்து இரண்டாவது வரியும் சொல்லியிருக்கிறார். அதுதான் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் என்ற சூப்பர் ஹிட் பாடல். இது படக்குழு அனைவருக்குமே பிடித்து போனது. இந்த பாடலுக்கு பின்பு பிரிந்திருந்த இரண்டு பேருமே ஒன்று சேர ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய எம்ஜிஆருடைய படங்கள்ல எப்பொழுதும் போல கண்ணதாசன் பாடல்கள் எழுத ஆரம்பிக்கிறார். அதற்கு முன்பு வரைக்கும் அரசியல் காரணங்களால் மட்டுமே எம்ஜிஆரும் கண்ணதாசனும் பிரிய ஆரம்பிக்கிறார்கள். எம்ஜிஆர் அதிமுக திமுகவிலிருந்து பிரிந்து அதிமுகவிற்கு வந்தவர். நமது கண்ணதாசன் திமுகவிலிருந்து பிரிந்து காங்கிரஸ், காமராஜரின் மீது நட்பு ஏற்பட காங்கிரசின் பக்கம் சென்றிருந்தார். அந்த பிரச்சனை தான் இருவருக்கும் இருந்தது. அந்த ஒரே ஒரு பாடல் இருவரையும் சேர்த்து வைத்து விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க நண்பா.